வணக்கம்ப்பா. நம்ம உடம்புல இருக்க கழிவுகள்லாம் மலத்து வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் வியர்வை வழியாகவும் வெளியேறணும். அதுக்கு வந்து நம்ம ராத்திரியில் படுக்க போகும்போது ஒரு பொடியை வாயில் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுக்கணும். அது என்ன பொடின்னா, இரநூத்தம்பது கிராம் வெந்தயம் எடுத்துக்கோங்க, ஓமம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் ஐம்பது எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சு தனித்தனியாக வறுத்து ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து ஒரு பாட்டிலில் காற்று போகாமல் மூடி வச்சுட்டு ராத்திரி படுக்கும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு வெது வெதுப்பான தண்ணியை குடிச்சிட்டு படுங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம்தான், சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் படுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. படுத்துட்டிங்கன்னா ராத்திரி தூக்கத்தில் வந்து இந்த கல்லீரல், இந்த ராஜ உறுப்புகள்லாம் நல்லா வேலை செஞ்சு அந்தந்த கழிவை எங்கெங்கே சேர்க்கணுமோ சேர்த்து நம்ம உடம்பை க்ளீன் ஆக்கிரும். இது அப்புறம் நம்மளுக்கு நோய்ங்கிற பிரச்சனையே வராது. அதனால் கொலஸ்ட்ரால் கொழுப்பு தேவையில்லாத கொழுப்புகளையும் கரைக்கும். அதனால் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சு நீங்கள் உபயோகப்படுத்துங்கப்பா.